Hi hello friends, welcome to Veni entertainment channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருத்துறைப்பூண்டியில் தான் இருக்கோம். ஓகேவா? திருத்துறைப்பூண்டியில் வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து புனித அடைக்கல அன்னை இல்லைன்ற கான்வென்ட் இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், கல்யாணி கவரிங் ஜுவல்லரியில் தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து இன்ஷால்லா வந்து கல்யாணி கவரிங் தான் நம்ம வாங்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் ஜுவல்ஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து கல்யாணி கவரிங் இருக்குது.
ஐம்பொன் கலெக்ஷன்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து திருத்துறைப்பூண்டி கான்வெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
இது இப்படி கான்வென்ட்னா அந்த சைடு வரும் மேடம், கொஞ்சம் railway station road,
railway railway junction ரோட்டில் இருக்குது.
Sri Krishna
இங்கே பாரு, ஸ்ரீ கிருஷ்ணா பேக் ஜவுளி ஸ்டோர் இருக்கோ?
ஜவுளி store,
ஆ, Sri Krishna ஜவுளி ஸ்டோர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை.
railway station road.
அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஷாப் இருக்குது. ஓகேவா? இந்த மொபைல் ஷாப் நேம் என்னக்கா?
Venky mobiles. டிஸ்பிளேலாம் நியூ நியூ டிஸ்பிளேலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
வெங்கி மொபைல் ஷாப் தான் இருக்குது. ஓகேவா? இந்த அண்ணன் தான் வந்து இந்த கடையோட ஓனர். ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க டிஸ்பிளே எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம்.
ஆ சரி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடை வந்து இருபது வருட காலமாக வந்து பாரம்பரியமாக வந்து வச்சிட்ருக்காங்களாம். இந்த அண்ணன் ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, அப்படி தானே?
திருப்பதி
ஆந்திராலேருந்து வந்து ஃபேமஸாக வந்து கடை இருபது வருஷமாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஷால்லா யதார்த்தமாக நம்ம வந்து சும்மா வளையல் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம்.
ஐம்பொன் கலெக்ஷன்.
ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் கலெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வளையல் வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வளையல் வந்து நம்ம வாங்கிட்டோம். வந்து அந்த அண்ணன் வந்து நமக்கு யூடியூபர்ன்றதுனால கம்மியாகவே ரேட் கம்மியாக போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ரெண்டு கைக்கும் வளையல் வந்து சூப்பராக, வா வெரி நைஸ், சூப்பராக இருக்குது. அண்ணன் இது வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டி தானே?
One year warranty.
One year warranty, one year warranty வளையல் சூப்பராக இருக்குது.
ஆரோ நெக்லஸ் எல்லாம் ten years warranty.
அறநூறுபா வளையல் நமக்கு வந்து கம்மியான ரேட்டில் தான் அந்த அண்ணன் வந்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் ஐம்பொன் செயின், ஐம்பொன் செயின்,
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செயின்லாம் இருக்குது.
பியூர் ஐம்பொன்.
செயின் வந்து நல்லா வெரைட்டியான செயின் வந்து நல்லா மாடல் மாடலாக வந்து இருக்குது.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவானா டிஸ்கவுண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்.
ரெண்டாயிரத்தி
நானூறுரூவா ரேட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ரெண்டாயிரத்தி நானூறுபாயா இந்த செயின்லாம். பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் கேரட் உள்ளது.
ஆமாம், தாலி பிடிச்சி போட்டால் ஒன் இயர் வரும். சும்மா போட்டால் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
தாலி செயினாக கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம வேணால் அப்படி போட்டுக்கலாம்.
எல்லாம் five year five years warranty.
ஆனால் கண்ணாடி இருக்கும் வரைக்கும் ஓகேவா? அந்தளவு வந்து இந்த கடையோட வந்து நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த அண்ணன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து கவரிங் வாங்கினீங்க அப்படின்னா இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோல்டு வாங்கக்கூடிய அந்த பாக்கியம் வந்து அல்லாஹ் கொடுப்பா அப்படின்னு வந்து அந்த அண்ணன் வந்து சொன்னாங்க.
Gold வாங்குவீங்க.
உண்மையாகவே இன்ஷால்லா இன்றைக்கி எனக்கு அது உண்மையாகவே நடந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்ஷால்லா வளையல் தான் வாங்க வந்தேன் யதார்த்தமாக. ஆனால் இப்போ என்ன வாங்கிட்டேன் அப்படின்னா தோடு தோடு வாங்கி வச்சுருக்கேன். இன்ஷால்லா அதை நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். அதை தனியாக வேறு வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து செயின் வந்து மாடல் மாடலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்க பயங்கர கலெக்ஷனாக இருக்குது.
ஆறு நெக்லஸ் எல்லாம் ten years warranty.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு நெக்லஸ் மாதிரியே அச்சஸ் எல்லாம் அப்படியே வந்து கோல்டு மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக, வா வெரி நைஸ், சூப்பராக இருந்துச்சு.
Ten years warranty card madam.
பார்த்தீங்க அப்படின்னா வந்து நானே அசந்து போயிட்டேன்.
இந்த லாக்கோட வாங்கு.
அந்தளவு வந்து கோல்டு மாதிரியே இருந்துச்சு.
அங்கே போய் ஓரமாக கட்டிக்கிட்டு
ஃபுல்லாகவே இந்த கடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோகேஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல் சொல்கிறதுக்கு ஆச்சரியமே இல்லை.
பாப்பா
அவ்வளோதான் வந்து ஷோவாக வச்சுருக்காங்க.
பணம் கொடுக்கணும் கொண்டு வா. பணம் தான் கேட்கக்கூடாது. இந்த வளையல் இல்லை என்ன நாலு வளையல்.
அவ்வளோ சூப்பராக ஷோகேஸும் நல்லா அழகாக அடுக்கி நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க.
தங்கச்சி இங்கே வாங்க, அதை போதும்.
அங்கே பாருங்கள் நெக்லஸ்லாம் பெரிய பெரிய ஆரம் நெக்லஸ்ஸு எல்லாமே இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே இருங்க. பையன் சந்து தான் அவரு, மொபைல் ஸ்டோர் அது. என்ன
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேமராலாம் இருக்குது.
ஏம்மா
இப்போ இந்த கடையை பற்றி அந்த கடைக்கார அண்ணன் ஓனர் அண்ணன் வந்து ரொம்ப துடிக்கிறாங்க. இன்ஷால்லா வந்து எங்களோட கடையை பற்றி வந்து நல்ல விஷயத்தை வந்து நானே சொல்லிடுறேம்மா அப்படின்னு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. வாங்க இப்போ அந்த அண்ணன்ட்ட போயிட்டு பேசலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா உங்கள் வணக்கம் அண்ணே.
வெங்கடேஷ், இங்கே ஒரு நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த தங்கச்சி அவங்க நம்ம தெரிஞ்சவங்க தான், பேமெண்ட்லாம் அதிகம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க இந்த கடையை யூடியூப் ஃபோட்டோ எடுக்க வருவாங்க.
ஹாய் சொல்லுங்கக்கா.
ஆ ஓகே, நம்ம கடையை எடுத்துருக்காங்க, உங்க கடையை இப்போ தெரிஞ்சவங்க தான், பணம் தான் கேட்க மாட்டாங்க.
ஐயோ ஓடு.
சரி தங்கச்சி, செல்போன் கடையை போயிட்டு வந்துருங்க. அழைச்சிட்டு போம்மா.
சரி ஓகே ஓகே ஓகே. நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு போகிறேன்.
தம்பிக்கிட்ட கேளுங்க, தம்பிக்கிட்ட கேளுங்க.
இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ எடுக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், இந்த அண்ணன் வந்து ரொம்ப தங்கமான குணம் உள்ள அண்ணன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து நமக்கு வந்து ஆயத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? அண்ணன் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்கள்கிட்ட வாங்கினா ஐம்பொன் கலெக்ஷன் தான் ஃபுல்லாக இருக்குது.
அண்ணா இப்போ வந்து உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் என்னண்ணே?
செல்வா செல்வா.
செல்வாவா? நீங்கள் வந்து எத்தனை வருடமாக வந்து இந்த கடை வச்சுருக்கீங்க?
டுவெண்ட்டி இயர்ஸ்
இதோட பாரம்பரியத்தோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்றத வந்து இது வந்து எங்கே வந்து இந்த ப்ராடக்ட் வாங்குறீங்க, எத்தனை வருடமாக வாங்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பர்சன்டேஜில் வந்து சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து சொல்லுங்கண்ணே.
டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்மா.
ம்
ஐம்பொன் கலெக்ஷன் தான் எல்லாமே. மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட்டும் உண்டு. கொடுக்குற பொருளுக்கு கேரண்டி கார்டு கொடுத்துருவோம். ஆ கைராசியாக இருக்கும், பொருள் நல்லாயிருக்கும்.
எஸ் ஓகே. ம்
வேறு என்ன சொல்கிறது?
ஐம்பொன்னு சொன்னீங்கல்ல?
ஐம்பொன் கலெக்ஷன் தான் மோஸ்ட்லி.
ஓகே. இப்போ எ ஓகே, இப்போ எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஆஃபர் கொடுப்பீங்கண்ணே?
ஐம்பொன் கலெக்ஷன் தான் கடையில் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருவோம்.
ஓகே.
கஸ்டமர் வராங்க.
ஆ ஓகே, வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்ஷால்லா. இது
தங்கச்சி வாங்க. என்னடா தர
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கஸ்டமர்லாம் வந்து பயங்கரமாக வந்து நெக்லஸ் வாங்க வந்திருக்காங்க.
அங்கே செல்ஃபோன் கடைக்கு போயிருக்கான். அம்மா பாப்பா என்னடா தர?
அக்கா ஹாய் சொல்லுங்கள்.
பாய்.
Hi hi.
YouTuber hi hi
YouTube
hi
ஆமாம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் முன்னாடியே ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க அந்த பாப்பா.
பாய். எங்களை கொண்டு போய் எதிராவது போட்டு விட்றாதீங்க.
தம்பி ஆகி சொல்லுவான்.
எங்களை கொண்டு எதிராவது போட்டு விடுங்க. இந்த தம்பியை போட்டு விடுங்க. தம்பி ஒரு சிங்கர் பாட்டு சிங்கர்,
பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. செயின் வகைகள்லாம் பார்த்தீங்க
ஆ
பாட்டு பாடுற சிங்கர் அந்த பையனை போட்டு விடுங்க.
அப்படின்னா சூப்பராக இருக்குது. வளையல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சினிமா நடிகர் மாதிரி இருக்கானே பையன்.
பையனை எடுத்து போட்டு விடுங்க. அதான் பாட்டு பாடுற சிங்கர்.
அண்ணா ரிங் இருக்கா?
யூடியூப்ல எல்லாமே
யூடியூப்பா.
ஐம்பொன் கலெக்ஷன்.
இதெல்லாம் எவ்வளவு எவ்வளவு?
எடுங்க
இது இரநூறுபான்னா பாதி ரேட்டு நூறுரூபா.
அண்ணா, இந்த ரெண்டு கைக்கு எடுங்க.
ஏ இதில் ஒரு ரிங் வாங்கி கூட
பெரிய பெரிய ரிங் எடுங்க.
புஷ்பா. இதில்
இந்த இந்த கையில் எடுங்க.
பார்க்கலாமா?
தம்பி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சொல்லுடா சொல்லுடா.
செயின் வாங்க வந்தீங்களா? பாருங்க அண்ணன் வந்து ரொம்ப தங்கமான மனசு. அண்ணன் எத்தனை ரிங்கு மாட்டி விடுறாரு பாருங்க.
புஷ்பா புஷ்பா வர வர.
நம்ம யூடியூபருங்க அண்ணன் ஃப்ரீயாகவே இங்கே பாருங்க, எத்தனை ரிங்கு எத்தனை வளையல். வாவ், பாருங்க அண்ணன் எவ்வளோ ஆர்வமாக மாட்டி விடுறாரு.
ஐம்பொண்ணா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தங்க கடையில் போயிட்டு நம்ம வந்து தங்கத்தாலே நம்மளை அலங்காரம் பண்ண தேவையே இல்லை.
அதான் ஆமாண்டா, இப்போ உள்ளே இருக்கு. கலர் நல்லா இருக்கும். உள்ள இருக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணன் வந்து நம்மளை கல்யாணி கவரிங்லேயே வந்து அலங்காரமே பண்ணிட்டாங்க.
ஒரு வருஷம் கேரண்டி. ஐம்பொன் தனியாக வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்க, மூணு மூணு ஆறு விரலுக்கு வந்து ரிங்கு மாட்டி விட்டுருக்காங்க, வளையல் மாட்டி விட்டுருக்காங்க.
இந்த கலர் தான் இருக்கும். இந்த கலர் தான் இருக்கும். இந்த கலர் தான் இருக்கும்.
நம்ம யூடியூபர் அந்த அண்ணன் வந்து தாராளமாக தங்க மனசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு ரிங்கு வளையல் செயின் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
குமிஞ்ச தொட்டா பளிச்சுன்னு வரும்.
ஓகேவா?
இதெல்லாம் வந்து
இங்க பாருங்க,
வேறு என்னடா வேணும்?
தோடு பாருங்க, தோடு பாருங்க.
எங்க இருக்கு தோடு?
தம்பி, ஜெராக்ஸில் ஒரு பொண்ணு இருக்கு, கூப்பிடுங்களேன். தோடு காமிப்பா. அந்த பொண்ணை கூப்பிடுங்க. ஏ மேரி, போதும் மேடம்.
ஆ
அது தோடு காமித்த பொண்ணுக்கு.
ஓகேவா? பார்த்தீங்க அப்படின்னா இந்த அண்ணன் வந்து இருபத் இருபது வருடமாக வந்து இந்த கடையை வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தோடு பாருங்க. இன்னைக்கு தான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். கா கா வாங்கிட்டு ஐம்பது அப்படிதான் இருக்கும்.
திருத்துறைப்பூண்டியில் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் வந்து திருத்துறைப்பூண்டி வந்தீங்க அப்படின்னா கான்வெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள கல்யாணி கவரிங் கடையில் தான் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் ரொம்ப தரமாக வந்து இன்ஷா அல்லாஹ் கொடுத்துட்ருக்காங்க.
காலையில் தான் மாட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏ மேரி, மேரி, ஏன் என்ன பார்க்கணும் தம்பி?
அதனால நீங்கள் இங்கே வந்துட்டு வந்து வாங்கி சந்தோஷமாக வந்து வளையல், மோதிரம் எல்லாமே வந்து செயின், நெக்லஸ்ஸு, ஆரம் எல்லாமே இருக்குது. பாருங்க, பெரிய பெரிய ஆரம்லாம் இருக்குது, நெக்லஸ்லாம். அண்ணா அதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா? வய வைரக்கல் பதிச்ச மாதிரி இருக்கே கல் நெக்லஸ்.
ஆமாம், சாமிக்குள்ள ஐட்டம், கல்யாண செட்டு.
சாமிக்கு உள்ளதா அதெல்லாம்?
தங்கச்சி கீழே பொட்டி அமுக்காதர. சொல்லுங்க, என்ன வேணும்ப்பா?
தோடு தான்.
தோடு தான் இருக்கு, அதான் இருக்கு.
இவ்வளவு தானே? வேற இல்லையா?
பாக்ஸ்ல இருக்கும், அதுதான் இல்லையா?
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரிசையாக வந்து மாடல்லாம்
எல்லாம் வெளில போயிடுச்சு, வெளில மாட்டி வச்சிருக்கோம்.
பாக்ஸ்ல இருக்குது இல்ல.
எடுத்துகிட்டு இருக்காங்க.
யாருக்கு? யார் யாருக்கு?
சின்னதான் வேணும்னா எனக்கு சின்னதா.
இங்கே பார்த்தீங்கன்னா
ஹாய் ஹாய்.
வாங்க வந்தீங்களா கல்யாணி கவரிங்?
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், கடைக்கு எவ்வளோ கஸ்டமர், கடை நிறையா ததும்பி வழியிறாங்க. ஹாய் சொல்லுங்கண்ணே.
ஹாய்.
சொல்லிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்?
பன்னீர்.
திருத்துறைப்பூண்டிக்குள்ளே தானா? லோக்கல் தானா?
களப்பால் களப்பால்.
கலப்பாளா? சரி, ஓகே.
சரி.
யூடியூப் நேம் என்னக்கா?
Veni entertainment channel, Veni entertainment channel இதான் தம்பிக்கு சொல்லியிருக்கேன்.
ah, Veni என்ன?
வேணியா?
ம் யூடியூப் நேம், யூடியூப் நேம்.
இந்து பேரு மாதிரி இருக்கு.
அங்கதான் கலெக்ஷன் நிறையா இருக்கு.
உங்களை மட்டும் நல்லா வெள்ளையா காமிக்குது, என்னை கருப்பா காமிக்குது.
எப்பா பவுனுப்பா பாருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம மட்டும் பிரைட்டாக இருக்கப்பா.
ஐநூறு
இயற்கையாக உள்ளது, நான் என்ன பண்ணுறது இன்ஷால்லா.
ஐநூறு நிம்மா தான் இருக்கும்.
நீங்களும் நல்லா பிரைட்டாக தான் இருக்கீங்க. வெளிச்சத்தில் இல்லைங்களா?
நீங்க ஒரு ஆள் தான்.
இங்கே பாருங்க, இவங்களும் வந்து நம்ம இந்த கடைக்கு வந்தோன்னே நம்மளோட ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
யாராவது பாப்பாங்க.
என்ன சொல்றது தெரியல.
பார்ப்பாங்க தான், யூடியூப்பில் போட்டால் பார்க்க தான் செய்வாங்க.
ஐம்பது தோடுக்கா வந்து
அதுக்கு என்ன பண்ணுறது?
இதெல்லாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய நகையெல்லாம் எடுக்கிறாங்க.
சின்ன அளவு இல்லையா?
பழைய நகையெல்லாம் வாங்கிட்டு தான் வந்து புது நகை கொடுக்குறாங்க.
இதெல்லாம் இருக்கு டிஸ்பிளேல. பூத்தோடு கேட்குறீங்களாங்க?
ஓகேவா?
ரவுண்டா இந்த மாதிரி பூத்தோடு கேட்குறீங்களா?
இந்த மாதிரி வந்து இந்த நீங்களும் வந்தீங்க அப்படின்னா இன்ஷால்லா இந்த கடைக்கு வந்து
அது மாதிரி இல்ல, இந்த போட்டிருக்கல்ல இந்த மாதிரி.
பாருங்க, அந்த சைடெல்லாம் அவ்வளோ இருக்கு.
நீங்கள் வந்து நகை வாங்கிட்டு போயிட்டு சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அதுல வேண்டாம்னு தான் சொல்றோம்.
பழசுங்கிறீங்க, கலர்ல தான் இருக்கு.
வந்து நம்மளால் தங்க நகை வந்து ஏழை எளியோர்களால் வந்து தங்க நகை வாங்க முடியலனாலும் இன்ஷால்லா கவரிங் நகை வாங்கி போட்டு நம்ம வந்து சந்தோஷம் அடையலாம்.
இதெல்லாம் வாங்க மாட்டேன். வாங்குறவங்க தான் வாங்குவாங்க. தங்கச்சி, நீங்க முடிங்க, வேலை இருக்கு.
ஓகேவா?
ம் சரி,
சரிண்ணே, அவ்வளோதானே. உங்கள் கடையோட சிறப்பம்சம்லாம் சொல்லிட்டீங்களா?
சொல்லியாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு, போதும்.
வேறு என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள்.
வேறு ஒன்றும் இல்லை, கொண்டுறேன்.
ஓகேவா? சரி, தேங்க்யூண்ணே, நன்றி நன்றி.
Thank you, okay.
நன்றி, வணக்கம்.
ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எடுத்து மாட்டி நிற்கிறோம், இதை பழசு மாதிரி எடுக்கிறேன்.
இங்கே பாருங்கள், அண்ணன் நமக்கு எத்தனை ரிங் கொடுத்துருக்காரு. ஓகேவா?
மேட்டை ஒரு கூட்டி விடு, இதையும் போகணும், மொத்தமாக ஊற்றிக்குவோம்.
கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, love you all, bye, see you.
madam வேலை இருக்குது எனக்கு, போதும் போதும் விடுங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay friends, thank you.
போதும் விடுங்க. இந்த ஒன்று வச்சுக்கோங்க.